அவர் நம்ம மேல அன்பு வைக்கிற தேவன் மாத்திரம் கிடையாது. நம்ம எந்த இடத்துல பலவீனமா இருக்கிறோமோ நம்மை சீர்படுத்துகிற தேவன், நம்மை சீர்திருத்தி நிலைநிறுத்துகிற தேவன், அவர் பலப்படுத்துகிற தேவன். நம்ம நிறைய இடங்கள்ல விலகி போயிருப்போம், ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போயிருப்போம். ஆனா அவர் நம்மை சிருஷ்டித்த கர்த்தர். எந்த இடத்துல நம்மளால முடியாம இருக்கிறோமோ, எந்த இடத்துல பலவீனத்தால் விழுந்து போய் கொண்டிருக்கிறோமோ, அந்த இடத்தை சீர்திருத்துகிற தேவன், சீர்படுத்தி பலப்படுத்தி அவருடைய சமூகத்தை நிறுத்துகிற தேவன் அவர். அப்பேற்பட்ட தேவனை தான் நம்ம தகப்பனாய் கொண்டிருக்கிறோமே. இந்த சந்தோஷத்தோடு அப்பா இந்த வேளையில இருதயம் சீர்படுத்தப்பட வேண்டுமே. எங்க இருதயத்தை நீங்க சீர்படுத்துங்கப்பா. இயேசுவே, நான் உடைக்கப்பட்ட இடங்களை சீர்படுத்துங்க ராஜா என்று சொல்லி யாரெல்லாம் உடைக்கப்பட்ட உள்ளத்தோடு கூட இருக்கிறீங்களோ, நொறுங்குண்ட ஆத்துமாக்களை தேவன் நோக்கி பார்க்கிறார். உடைந்த உள்ளத்தோடு ஏறெடுக்கிற துதியானது அவர் சமூகத்துல விலையேற பெற்றது. நொறுங்குண்ட ஆத்துமாக்களை அவர் காயத்தை கட்டுகிறாரே. இந்த வேளையில கூட அப்பா என்னை சீர்படுத்துங்க, என்னை சீர்படுத்துகிற நாயகரே, உம்முடைய பிரசன்னத்தினால் என்னை நீங்க சீர்படுத்துங்கன்னு சொல்லி ஆண்டவரை பார்த்து ஆமென் இயேசுவே.